ஜமாத்துல அந்த தாலீம் வாசிக்கிறத பத்தி உங்களோட கருத்து, அந்த சபையில கலந்து கொள்றையும் பித்அத்தா?
எழும்பி போயிடுறாங்க. தொழுது முடிப்பாங்க. தொழுது முடிச்சுட்டு என்ன செய்வாங்க? என்ன அவுராது இருக்கோ அதை ஓதிட்டு போயிடுவாங்கல்ல. கொஞ்ச நேரத்துக்கு அவங்கள உட்கார வைக்கணும். உட்கார வைக்கிறதுக்காக ஒரு புக்கை தொகுத்தெடுங்க அப்படின்னு சொல்லி ஜக்கரியா சாஹிப் அவங்கள்ட்ட பொறுப்பு கொடுத்தாங்க. இந்த ஜக்கரியா சாஹிப் அவங்க அந்த காலத்தில் ஹதீஸ் கலை மேதையாக அந்த மக்கள் அவரை பார்த்தாங்க. அதனாலதான் அந்த புக்குக்கு மேல என்ன போட்டிருப்பாங்க, தொகுப்பாசிரியர் யாருன்னு போடும்போது ஷெய்குல் ஹதீஸ் குத்புல் அக்தாப் முகமது ஜக்கரியா மௌலானான்னு போட்டிருப்பாங்க. ஷெய்குல் ஹதீஸ்னா என்ன? ஹதீஸ் கலை மாமேதை, ஹதீஸ் கலையில ஷேக்னு அர்த்தம். குத்துபுல் அக்தாப்னா என்ன? குத்துபுடா கிதாபுகள், கிதாபுகளுக்கெல்லாம் கிதாபு, மினி லேப்டாப்னு சொல்லுவோம்ல அது மாதிரி அவ்வளவு பெரிய அறிஞர் கலை மாமேதை, ஹதீஸ் கலையில ஷேக்னு அர்த்தம். குத்துபுல் அக்தாப்னா என்ன? குத்துபுடா கிதாபுகள், கிதாபுகளுக்கெல்லாம் கிதாபு, கலை மாமேதை, ஹதீஸ் கலையில ஷேக்னு அர்த்தம். குத்துபுல் அக்தாப்னா என்ன? குத்துபுடா கிதாபுகள், கிதாபுகளுக்கெல்லாம் கிதாபு.
முட்டாள் பசங்க. குத்துபுல் அக்தாபனா கிதாபுக்கெல்லாம் பெரிய கிதாபா? முதலாவது அரபு விளங்கணும், தௌஹீது பேசுறான் மோட்டு பயல். போடா போய் முதலாவது எங்கேயாவது படிடா எரும மாடு.